நாலோவோத நவம்பர் நெல ரெண்டு ஐந்து மங்கலவரும் டொமோட்டோ மார்கெட் மதனப்பள்ளி டொமோட்டோ மார்கெட் ஐந்து யாரு சூப்பர் மத்திய பிரதேஷ் டமோட்டோ மார்கெட் இரவு ஐந்து மகாராஷ்ட்ரோ இரவை கேஜி ஐபாய் சூப்பர் கோலார டமோட்டோ மார்கெட் பதிலு நாலு வந்து ரூபாய் சூப்பர் டாப் கலக்கோட்டோ மார்கெட் மூடு வந்து சூப்பர் சிந்தாமணி சின்னாமி டெமோட்டோ மார்கெட் பதிலு மூணு வந்த யாரு சூப்பர் டாப் களிகிர டொமோட்டோ மார்கெட் பாக்ஸ் ரெண்டு வந்த சூப்பர் டாப் அனந்தபுரம் டெமோட்டோ மார்கெட் பதவியை கேஜி பாக்ஸ் மூணு வந்து எண்பது சூப்பர் டாப் பெங்கூர் டெமோட்டோ மார்கெட் இரவு ஐந்து வந்து ரூபாய் சூப்பர் டாப் காலக்கோட்டமோ மார்கெட் நாலு வந்து சூப்பர் டாப் ஹிமாச்சல் பிரதேஷ் பாக்ஸ் ஐந்து வந்து யாரு சூப்பர் டாப் ராஜஸ்தான் டமோட்டோ மார்கெட் யாப ரூபாய் சூப்பர் டாப் ಕಳಮನೆ ಟಮೋಟೋ ಮಾರ್ಕೆಟ್ ಐದು ರೂಪಾಯಿ ಸೂಪರ್ ಟಾಪ್ ಹೋಲ್ಸೇಲ್ ಟೊಮೋಟೋ ಮಾರ್ಕೆಟ್ ನಾಲ್ಕ ರೂಪ ಮೊದಲ ಆರು ವಲ ಐತೆ ಸೂಪರ್ ಟಾಪ್ ಅರಿ ಅನ್ನ ಮಂಡಿ ವಿವಿಧ ಪ್ರಾಂತ ಮಾರ್ಕೆಟ್ ಸೂಪರ್ ಟಾಪ್ ಧರಲು